அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது திருவண்ணம் சம்பகம் முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் சிரதா செல்லப்பாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிர்வாணத்துக்கு ராமதாஸ் போட்ட உத்தரவு அன்புமணியை விட அதிக கூட்டம் கூட்டத்துக்கு இலகு. பூங்காவில் பாமக மகளிர் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்று தமது ஆய்வுகளை நிர்வாகத்துக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஜூலை 10ஆம் திகதி கும்பகோணம் கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார். டெல்லியில் மையமிட்டுள்ள அன்புமணி. பாமகவில் உட்கட்சி பிரச்னைகள் தீவிரமாகி வருகிறது. அன்புமணி ராமதாஸ் டெல்லியில் சென்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் குறித்து ஆலோசித்து வருகிறார். பொதுக்குழுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நான்தான் என்று தனக்கே நிர்வாகியினால் நியமிக்க நிதி அதிகாரம் உள்ளது என்று அன்புமணி ராமதாஸ் தொடர்பில் கூறி வருவது டெல்லியில் பாஜகவின் தேசிய தலைவர்கள் அவர்களும் சந்தித்து பேசும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ராமதாஸ் நடந்த ஆலோசனை. ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையில் மோதல் பொதுவெளியில் தீவிரமானதுக்கு பின்னால் அன்புமணி மாவட்ட வாரியாக சென்று பாமக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனைகள் நடந்தது. மாவட்ட பொதுக்குழுவினர்கள் கூட்டத்தில் தன் பக்கமே நிர்வாகிகளின் தொடர்புகள் ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை காட்ட வந்தது. ராமதாஸின் தமது தைலாபுரம் தோட்டத்திற்கும் நிர்வாகிகள் வருவதைத் தொடர்ந்து ஆலோசனை நடந்து வருகிறது. ராமதாஸின் விமானத்துக்கு அன்புமணி தொடர்பும் ராமதாசு விமானத்துக்குள் அன்புமணி ராமதாஸ் பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்காத நிலையில் தற்போது மிகவும் தீவிரமாக ராமதாசின் குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமதாசுக்காகவும் விமானத்துக்கு வருகிறார்கள். கடந்த 5 ஆண்டுகளாக வர வயசு முதிர்வின் காரணமாக குழந்தைகள் போல் மாறிவிட்டார் என்று அவர்கள் மூன்று பேர் இயக்கியுள்ளார்கள் என்றும் அன்புமணி கூறி வந்தார். கும்பகோணம், பாமக மாவட்டங்களில் பொதுக்குழுக்களையும் கூட்டும் அன்புமணி. இந்நிலையில் ராமதாஸ் மட்ட வழியாகவும் நிர்வாகிகளை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். ஜூலை 10ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, மட்டக்களப்பு பொதுக் குழுக்களை கும்பகோணம் SET மஹாலில் கூட்டி. அதில் ராமதாஸ் கலந்துள்ளார். கொண்டு உரையாற்ற உள்ள அந்த கூட்டத்தில் பாமகவின் கேரள தலைவர் ஜி. கே. மணி, வன்னியர் சங்க தலைவர் பு. தா. அருள் மொழி உள்ளிட்ட கட்சியின் முன்னிலை நிர்வாகிகள் உள்ளார்கள். அதில் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். அருள் சொல்வது பொய். இப்போ அருள் சொல்வது பொய் சொல்கிற அந்த இது தலைப்பில் நம்ம நிற்கிறோம். இப்போ ராமதாஸை இயக்கும் முதல்வர் பார்த்துட்டு பூங்காவில் மமக மகளிர் மாநாடு சொல்கிற அந்த தலைப்பில் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். அதுபோல் ஆகஸ்ட் மாதம் பாமகவின் மகளிர் மாநாட்டை பூங்காவில் நடத்துவதற்கு ராமதாஸ் திட்டமிட்டு அதன் பணிகளை தொடங்கியுள்ளார்கள். இம்மாநாட்டுக்கான பொறுப்பை பு. தா. அருள்மொழி இடம் வழங்கியுள்ளார். ராமதாஸ் மிகப்பெரிய அளவில் மகளிர் கூட்டத்தை பூங்காவில் கூட்டி காட்ட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார்கள். வன்னியர் சங்க இளைஞர் மாநாடு. பாமக சார்பில் சமீபத்தில் மகாபலிபுரத்தில் நடைபெற்ற வன்னியர் சங்க இளைஞர் மாநாட்டை அன்புமணி ராமதாஸ் முன் நிறுத்தி நடத்தினார். பாமக பக்கம் கவனம் நிறுத்தி நடத்தினால் மமக பக்கம் கவனம் நிறுத்தி நடத்தியிருந்தார். பாமக பக்கம் கவனம் நிறுத்தி நடத்தியிருந்தால் பகம பக்கம் கவனம் திரும்பும் வகையில் பிரச்சாரமாக வன்னியில் மது இளைஞர்களின் கூட்டணி மாநாட்டிற்காக ஏற்படுத்தப்படும் சிறப்பான செயற்பாடுகளிலிருந்து அம்மாநாட்டை ஏற்படுத்தும் பணிகளில் அன்புமணி மட்டுமல்லாமல் வராமல் மனைவி மகளும் ஈடுபட்டிருந்தார்கள். ராமதாஸ் போட்ட உத்தரவு அதைவிட மிகப்பெரிய அளவில் மகளிர் மாநாடு அமைய வேண்டும் என்று ராமதாஸ் தமது ஆதரவாளர்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். குடும்ப கோமம் கூட்டத்திலும் கலந்து கொண்டார் போல பாமக வலிமையுள்ள மாவட்டங்களை முழுமையாக ராமதாஸ் சுற்றுப்பயணம் செய்து நிர்வாகிகள் தொடர்புகளை சந்தித்துள்ளார். எனவே ராமதாஸ் ஒரு பக்கம் தொடர்ந்தவர்கள் நிர்வாகிகளால் அழைக்கப்பட்டும் அன்புமணி ஒரு பக்கம் நிர்வாகிகளால் தொடர்ந்தவர்களால் அழைக்கப்படாமலும் உள்ளதால் யார் பக்கம் நிற்பது என்பது தெரியாமல் பாமக விமான விழி பிதுங்கி வருகிறார்கள்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.